இராமபிரான், சீதா பிராட்டி மற்றும் அனைவரும் அயோத்தி வந்தடைந்ததும் ஸ்ரீ ராமபிரான் தன் குலதெய்வமான ஸ்ரீ ரங்கநாதனை வழிபட்டு வெளியே வந்தார். நகரமாந்தர்கள் அவரைக் கண்டு ஆனந்த மிகுதியினால் அன்போடு பேசி மகிழ்ந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் சுக்ரீவன் அனுமனை குறிப்புடன் பார்க்க அதனை புரிந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானின் முடிசூட்டு விழாவுக்காக உலகின் புண்ணிய நதிநீரை கொண்டு வரும் பொருட்டு அனுமன் சென்றான். அவ்வேளையில் அங்கு வந்த வசிஷ்ட முனிவர் ராமரை பார்த்து, வீரரே, நாளையே நீர் முடிசூட்டுவதற்குரிய சிறந்த நன்னாளாகும் என்றார். இச்செய்தி அறிந்த பிரம்மதேவர் அயோத்தியில் சிறந்த மண்டபம் ஒன்றை அமைக்குமாறு மயனிடம் கட்டளையிட்டார். அவ்வாறே மயன் மிகப்பெரிய மண்டபம் ஒன்றை கட்டிமுடித்தான். உலகின் புண்ணிய நதி நீரோடு அனுமன் திரும்ப வந்தான் திரும்பி வந்தான். மன்னர்களும் வேதியர்களும் அருகிலுள்ள சரபு நதிக்குச் சென்று அதன் புண்ணிய நதிநீரை புண்ணிய நீரை கொண்டு வந்தனர். மண்டபத்தில் ஆணி பொன்னால் செய்யப்பட்ட பீடம் ஒன்றும் அமைக்கப்பட்டது. சீதா பிராட்டியோடு ராமபிரானை அந்த பீடத்தில் அமர வைத்து வேத ஒலி ஒலிக்க மங்கள கீதங்கள் பாட தேவர்களும் தவமுனிவர்களும் சான்றோர்களும் கடைசியாக சுக்ரீவனும் அனுமனும் விபீஷணனும் விபீடணனும் ராமபிரானை புனித நீரால் நீராட்டினார்கள். முடிசூட்டு விழாவிற்கு முன்பு செய்ய வேண்டிய அனைத்து சடங்குகளையும் வசிஷ்டர் வந்து செய்து முடித்தார். முடிசூட்டும் அந்த சிறந்த வேளையில் ராமர் சீதா பிராட்டியுடன் சிங்காதனத்தில் அமர்ந்தார். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற, விரைசரி குழலி ஓங்க, வெண்ணையூர்ச் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. சிங்காதனத்தை அனுமன் தாங்கவும், அங்கதன் உடைவாள் ஏந்தவும், பரதன் வெண்குடை பிடிக்கவும், லட்சுமணனும் சத்ருக்கன் சத்ருக்கனும் வெண்சாமரை வீசவும், திருமகள் வசிக்கின்ற திருவெண்ணெய்நல்லூர் மன்னனான சடைப்ப வள்ளலின் குலத்து முன்னோர்கள் மகுடத்தை எடுத்து கொடுக்க அதனை வசிட்ட முனிவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு முடிசூட்டினார். ராமபிரானுக்கு முடிசூட்டப்பட்டதும் மக்கள் அனைவரும் தங்களுக்கே முடிசூட்டியது போன்ற மகிழ்ச்சி அடைந்தனர். பின்பு ராமர் பரதனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினார். வந்திருந்த அனைவரையும் ராமபிரான் இரண்டு மாத காலம் அரண்மனையிலே தங்கியிருக்குமாறு கேட்டுக்கொள்ள அனைவரும் இணங்கி அரண்மனையில் தங்கி மகிழ்ந்திருந்த மகிழ்ந்திருந்தார்கள். அனைவருக்கும் பொன்னும் மணியும் முத்துக்களையும் வழங்கிய பின்பு கடைசியாக அனுமனுக்கு வெகுமதி கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய ராமபிரான் அனுமனை நோக்கி, ஆர் உதவிடற்கு ஒத்தார் நீயலால் அன்று செய்த பேருதவிக்கு யான் செய் செயல் பிரிதியில்லை, பைம்பூன் போர் உதவிய தின் தோளால் பொருந்திடப் புல்லுக என்றான். உதவி செய்வதில் உனக்கு யாருமே நிகராக மாட்டார். நீ அன்று செய்த பேருதவிக்கு நான் செய்யும் கைமாறு வேறொன்றில்லை. கைமாறு என்ன செய்வது என்று ராமர் திகைத்தார். ஆகவே மாருதி, திருமகள் தழுவும் தழுவக்கூடிய மார்பிலே என்னை அணைத்துக் கொள்க என்று சொல்லி அனுமனை அன்போடு தழுவிக்கொண்டார் ராமபிரான். தனக்கு இப்படி உயரிய சிறப்பு வழங்கப்படுவதை எண்ணிய அனுமன் நாணம் கொண்டு ஒதுங்கி நின்றான். ஒதுங்கி நின்ற அவனுக்கு பைம்பூன்களையும் மெல்லிய பட்டாடைகளையும் யானைகளையும் குதிரைகளையும் ராமபிரான் மேலும் வழங்கி அவனுக்கு சிறப்பு செய்தார். தான் மட்டுமல்லாமல் அனுமனுக்கு சீதா பிராட்டி வெகுமதி அளிக்க வேண்டும் என்று எண்ணிய அவர் அதை மனதில் வைத்துக்கொண்டு வெளிப்படையாக எதையும் சொல்லாமல் சீதா பிராட்டியிடம் கலைமகள் கொடுத்த முத்தாரத்தை கொடுத்து, இதனை உனக்கு விருப்பமானவருக்கு கொடுப்பாயாக என்றாள். சீதா பிராட்டி அதனை யாருக்கு கொடுப்பார்? அதனை அன்று அசோகவனத்தில் தன்னந்தனியாய் தவித்த நாளில் அம்மையாய் அப்பனாய அத்தனே அருளின் வாழ்வே என்றும் இம்மையே மறுமைதானும் நல்கினை இசையோடு என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாக என்றும் வாழ்த்தி அனுமனுக்கே அனுமனுக்கே பிராட்டி கொடுத்தாள். பின்பு அரண்மனையில் தங்கியிருந்த அனைவரையும் பார்த்து ராமபிரான், உங்களை பிரிந்து செல்லுங்கள் என்று சொல்வதற்கும் எண்ணுவதற்கும் நான் கூடாது. ஆனால் உங்களை நம்பி வாழ்கின்ற மக்களுக்கு நீங்கள் கடமை செய்ய வேண்டும் அல்லவா என்று சொல்லியவுடன் அனைவரும் அதனை புரிந்து கொண்டனர். புரிந்து கொண்டு அவர்கள் ராமபிரானையும் சீதா பிராட்டியும் வணங்கி அவர்களிடம் விடைபெற்று கொண்டு தங்கள் சொந்த இடத்திற்கே சென்றார்கள். அதை போன்று விடைபெற்று கொண்டு விபீடணன் குகனை சிருங்கிபுரத்திலும் சுக்ரீவனை கிஷ்கிந்தாபுரத்திலும் விட்டுவிட்டு வான்வழியாக இலங்கை பட்டணத்தை அடைந்தான். அனைவரும் சென்ற முன்பு தம்பிகள் புடைசூழ ராமபிரான் நல்லாட்சி செய்தார். அங்கே பொருள் கேட்பார் யாருமில்லை என்பதால் கொடுப்போரும் யாருமில்லை. திருமகள் அருகில் இருக்கும்போது அங்கு உள்ளவர்களுக்கு என்ன குறை இருக்கும்?
வளமையும் செழுமையும் அனைவருக்கும் கிட்டுமல்லவா? கம்பன் மொழியில் இங்கே காண்போம். உம்பரொடு இம்பர்காறும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பிரான் என்று ஏத்தி இறைஞ்சின்று ஏவல் செய்ய தம்பிரடும் தானும் தர்மமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி யோதில் அயோத்தியில் வந்த வள்ளல். சுந்தரகாண்டம் சுகம் தரும் சொர்க்கமாகும். இதனை ஆத்மார்த்தமாக படித்தவர்களுக்கும் படிக்க கேட்டவர்களுக்கும் சுகம் கிடைக்கும், நலம் வளம் கிட்டும், வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் விலகும், மன வலிமை வாக்குச்சாதுரியம் கிடைக்கும், நல்ல மனவாழ்வு புத்திர பாக்கியம் கிட்டும். இவை அனைத்தும் ஆன்றோர் வாக்காகும். சர்வ மங்களம் எங்கும் நிறைக.